படம் ஓகே,
ரொம்ப வைப்பாக இருந்தது ப்ரோ.
யாருமே உட்காந்து பார்க்கல படம், எல்லாம் நின்றுக்கிட்டு தான் பார்த்தாங்க.
ப்ரோ தேட்டரில் பார்க்குறதே ஒரு தனி வைப் தான் ப்ரோ.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சம்பவம் இருக்கு, அது மட்டும் கன்ஃபார்ம்.
நல்லா தான் ப்ரோ இருந்தது, செம வைப்பாக இருந்தது. எல்லா பாட்டும் தூள் கிளப்பிட்டானுங்க.
நான் அதை என் பையனுக்கு தெரியாமல் பார்த்துட்டு வந்துட்டு என் பையனே என்னை திட்டினான், திருட்டு படம் பார்த்துட்டு வந்துட்டியான்னு. அந்த அளவுக்கு நான் மோசமான தாயா இந்த விஷயத்துல இருந்திருக்கேன்.
லாஸ்ட்ல இந்த ட்ரெயின் சீன் வரும், எண்டிங் ஒன்று வரும், அது பாய் சொல்லிட்டு போவார். அப்போ வந்து மொத்த சினிமாவை விட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுதான்.
If Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ ஆர் முருகதாஸ் அவர்களுடைய இயக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் நடித்த துப்பாக்கி திரைப்படம் தற்பொழுது தளபதி விஜய் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. நிறைய ரசிகர்கள் தொடர்ந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படி அந்த வைப் இருந்தது அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரொம்ப வைப்பாக இருந்தது ப்ரோ. செம்ம கூஸ் பம்ப்ஸு, என்ட்ரி சீனு, இந்த இன்டர்வல் சீனு, எல்லாம் மாஸ் சீனுமே அது ஒரு மாதிரி உடம்ப சிலுக்கணும் ப்ரோ, அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப வேற மாதிரி இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்றது ப்ரோ, பழைய படம்லாம் தளபதி பார்த்துருப்போம். ஆனால் வந்துட்டு டிவி, லேப்டாப்பு, மொபைல் இப்படியே பார்த்துருப்போம். இப்போ தேட்டரில் பார்க்குறப்போ அது மேலே ஃபேன்ஸோட பார்க்குறப்ப ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. கூகுள் கூகுள் பாட்டு அது ரொம்ப வைப். அது ரெண்டு தடவை போட்டு ரிப்பீட் மோட்லாம் போட்டு வைப் பண்ணலாம் வேற மாதிரி இருந்தது ப்ரோ. ஜாலியாக இருந்தது. மெயினாக வந்துட்டு தளபதி ரெண்டு படம் அப்புறம் பண்ண மாட்டான்னு சொன்னார். அது மட்டுமே அது மைண்டில் ஓட ஆரம்பிச்சிச்சு. நடுவில் இந்த படத்தெல்லாம் பார்க்குறப்போ ஐயோ ரெண்டு படம் பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சம்பவம் இருக்கு, அது மட்டும் கன்ஃபார்ம்.
ஆ சூப்பராக இருந்துச்சு. யாருமே உட்காந்து பார்க்கல படம், எல்லாம் நின்றுக்கிட்டு தான் பார்த்தாங்க. ஆ இது தேட்டரில் பார்க்கல, இப்போ பார்க்க நல்லா இருந்துச்சு.
ப்ரோ தேட்டரில் பார்க்குறதே ஒரு தனி வைப் தான் ப்ரோ. டிவியில் பார்க்குறது தேட்டரில் பார்க்குறது தான் ப்ரோ எப்பவுமே வைப்.
ஆக்சுவலாக மிஸ் பண்ணிடக்கூடாது ப்ரோ, அவ்வளோதான். இது டூ தௌசண்ட் டுவெல் ரிலீஸ் ஆகும்போது இப்போ அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்காது. சரி அப்போ மிஸ் பண்ணிட்டோம், இப்போ அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றது வந்தோம். ரொ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கூகுள் கூகுளுக்கு நல்லா வைப் பண்ணோம், விசில் போடு எல்லாத்துக்கும் வைப் பண்ணோம். லாஸ்ட்டில் இந்த ட்ரெயின் சீன் வரும், எண்டிங் ஒன்று வரும், அது பாய் சொல்லிட்டு போவார். அப்போ வந்து மொத்த சினிமாவை விட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுதான் ப்ரோ, வேற level bro. Twelve out of twelve, பன்னெண்டு பேரும் அட் டைமில் ஒரே ஷாட் அடிக்கும் போது கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் ப்ரோ. சீட்டில் உட்கார முடியல, செம்ம வைப்பு, ஒரு வேற லெவலு. மிஸ் பண்ணால் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது இந்த இது யாரும். ஹாப்பி பர்த்டே தலைவா, என்றென்றும் தளபதி.
ஆக்சுவலி நான் த தலை ஃபேனு, சரி தளபதி ஃபேன் ஃப்ரெண்டாக கூட்டிட்டு வந்தாங்க. ஆனால் படம் ஓகே. ஆ அது இன்னும் பயங்கரமாக இருந்தது, பார்க்கவே விட மாட்டாங்க, எல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்க. டிவியில் பார்க்க நார்மலாக இருந்தது, எங்கள் பார்க்க வைப் நல்லாவே இருக்குது. யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க சப்போர்ட் பண்ணலாம் ப்ரோ. நான் இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ அவன் வந்து சேஞ்ச் வேணும். இப்போ இவங்க நல்லா இப்படி பண்ணுறாங்களோ அவன் தான் இப்படி பண்ணுவான், நல்லா பார்க்கணும்.
நல்லா தான் ப்ரோ இருந்தது, செம வைப்பாக இருந்தது. எல்லா பாட்டும் தூள் கிளப்பிட்டானுங்க. ஸ்க்ரீனில் பார்த்தோம் வைப்பு கிடச்சிது, டிவியோட நல்லா செம வைப்பாக இருந்தது. லாஸ்ட்டு ஸ்க்ரீனும் வைப்பாக இருந்தது. அப்புறம் பாட்டு செம்மையாக இருந்தது.
அந்த பன்னெண்டு பேரும் நல்லா
ஃபஸ்ட்டு பாட்டும் நல்லா இருந்தது. அது விசில் போர்டு வந்து ரெண்டு வாட்டி போட்டிருந்தாங்க. கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தா ரெண்டு வாட்டி போட்டான். கண்டிப்பாக சிஎம் ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும், எல்லா சப்போர்ட்டும் இருக்கும் ப்ரோ.
என்ன காரணம், சேஞ்ச் வேணும். அதேமாரி செம்மையாக பண்ணுவார், கண்டிப்பாக நம்புகிறோம்.
நல்லா நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இதுக்கு கணக்கே இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் விஜய் அண்ணா படத்துலேயே அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். நான் அது என் பையனுக்கு தெரியாமல் பார்த்துட்டு வந்துட்டு என் பையனே என்னை திட்டினான், திருட்டு படம் பார்த்துட்டு வந்துட்டியான்னு. அந்த அளவுக்கு நான் மோசமான தாயா இந்த விஷயத்தில் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் என் பிள்ளை இல்லாமல் படத்துக்கு போகல, இப்பயும் அவன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஏன்னா காலேஜ் போயிருக்கேன். ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.